Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகிய அன்பின் பயணம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் கிளம்பிட்டு ரெடியாக இருந்தோம். எங்கள் தம்பி மகன் வந்து எங்களை பிக்கப் பண்ணிக்கிட்டாரு. நான் கையில் தூக்கி வளர்த்த பிள்ளை எவ்வளோ அழகாக என்னை காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. ஆசையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ரொம்ப ஸ்டைலாக அழகாக காரை ஓட்டார். பார்க்குறதுக்கே ரொம்ப சிறப்பாக இருந்தது. காரையே அழகாக டூ வீலர் போல் லாவகமாக வண்டி ஓட்டுறாரு. சூப்பர், வாழ்த்துக்கள். நாங்கள் வசிக்கிற இந்த வீட்டுக்கு வந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகுது. முதல் ஆண்டு தான் நாங்கள் பட்டாசு வெடித்து தீபாவளி கொண்டாடினோம். அதற்கு பிறகு பதினான்கு வருடங்கள் ஆகிறது. எங்கள் பிள்ளைங்க இங்கே வந்து பட்டாசு வெடிக்கவே இல்லை. ஒவ்வொரு ஆண்டுமே புகுந்த வீட்டில் தான் நாங்கள் தீபாவளியை கொண்டாடுவோம். கடந்த ஐந்து ஆண்டுகளாக எங்கள் வாழ்க்கையில் எந்த கொண்டாட்டமும் பண்டிகையும் இல்லைன்னு நாங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம். பத்து நாளாக எங்களை வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, தீபாவளிக்கு கட்டாயம் நீங்கள் வரணும் வரணும் வரணும். எங்கள் பேராண்டியுடைய அன்பு தொல்லை தான் தாங்க முடியல. அவங்களுடைய சந்தோஷம் எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்கன்னா, நாம் அதில் கலந்துக்கிட்டாதான், நாம் வந்தால் தான், நம்ம கூட இருந்தால் தான் அப்படின்ற மாதிரி அவங்க சந்தோஷத்தை வந்து உருவாக்கிட்டு நம்ம வந்தால் தான் நிறைவு பெறும் அப்படின்ற மாதிரி நம்மளை அழைச்சிட்டே இருக்காங்க. அப்படி அழைக்கிறவங்கக்கிட்ட நம்ம போகாமல் இருக்க முடியாது. என் கையால் நான் ஒரு பட்டாசு கூட இதில் வெடிக்கலை. எனக்கு பட்டாசு வெடிக்கிறது இப்போ கூட எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. எனக்கு பிடிக்காதுன்றதுக்காக மற்றவங்களுக்கும் பிடிக்கக்கூடாதுன்றது கிடையாது. அவங்கவுங்க விருப்பம் இது. எனக்கு வந்து பணத்தை கரியாக்குறது எப்பவுமே பிடிக்காது.
இது காசா? இது காசு.
யாருக்கும் எந்த கஷ்டமும் வராதபடி அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆட்களை நிறுத்திட்டு தான் பட்டாசை நாங்கள் வெடித்தோம். பேராண்டி வந்து என்னிடம் கேட்டார், அடுத்த வருஷம் பட்டாசு வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். ஆசைக்கு கொஞ்சமாக பட்டாசு வாங்கி வச்சுட்டு அந்த பணத்தில் இல்லாதவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கேட்குறாரா இல்லையான்னு பார்க்கலாம். அவருடைய ஆசைக்காக தான் இந்த பட்டாசே வாங்குறாங்க. அவன் சின்ன வயசாக இருக்கிறதால அவனுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவனுக்கு கற்றுக் கொடுக்கணும். இங்கே எல்லாரும் எப்படி வந்தோன்னா, பேராண்டி ஃபோன் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டதால தான் இங்கே வந்திருக்கோம். அவரே எல்லாருக்கும் தனித்தனியாக ஃபோன் பண்ணி எல்லாரையும் அன்பு கட்டளை விட்டார். இந்த உலகத்தில் குறை சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சந்தோஷமாக இருக்கிறத வெளியே காட்டிக்காமல் வெளியே தெரிகிற மாதிரி உண்மையாக வாழறவங்கள குற்றம் சொல்லுவாங்க. நம்மால் மகிழ்ச்சி என்றால் எங்கும் எப்போதும் இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.